கோயம்புத்தூரில் நமது சகோதரர் பாலசேகர் அவர்களின் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
இயேசு உள்ள வந்தா உங்க மனசெல்லாம் மாறும், வாழ்க்கையெல்லாம் மாறும், உள்ள மாறும். ஆமா, நீங்க அவரை ஹானர் பண்ணுவீங்கன்னா மற்றதெல்லாம் உங்களை தேடி வரும் ஐயா, மற்றதெல்லாம் உங்க வாழ்க்கையில வரும் ஐயா. ஏன்னா அவருக்குள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமா, உங்களை வாழ வைக்க வந்த ஒரே தெய்வம் இயேசு. வானத்திலிருந்து இறங்கின ஒரு மலை. நான் சொல்றேன், அந்த மலை தொட்டா அங்க வியாதி இருக்காது. இன்னைக்கு காலையில இங்க பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிற நேரங்களிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பலவீனமான சுகவீனமான பகுதிகள் அது எதுவா இருந்தாலும் இப்போது நான் பிரசங்கிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இப்பொழுதே வியாதிகள் நீங்கட்டும். இதை பேசும்போது அந்த மலை உங்களை தொடும், அவருடைய பிரசன்னம் உங்களை தொடும். ஹல்லேலூயா. அவருடைய ஆவி உங்களை தொடும். ஆமா.
நடைபெறும் நாள் அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை.
நடைபெறும் இடம் Y M C A Hall, Variety Hall Road, Head Post Office Road, Coimbatore six four one zero zero one.
உங்கள் பெயர்களை பதிவு செய்ய முந்துங்கள். அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மற்றும் அறுபத்தி மூன்று எழுபத்தி ஒன்பது இருபத்தி ஏழு ஐம்பத்தி இரண்டு எழுபத்தி ஒன்று.